அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவரும் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற தேவனுமானவர். இதை உணர்த்தும்படியாக எப்படி யோனாவின் நினிவே பயணத்தை நடத்தினார் என்பதை பார்ப்போமா? யோனா என்பவன் ஒரு தீர்க்கதரிசி. அவன் அமித்தாயி என்கிற தீர்க்கதரிசியின் குமாரன் ஆவான். மகா நகரமாகிய நினிவேயில் உள்ள ஜனங்களின் அக்கிரமம் கர்த்தருடைய சமூகத்தில் வந்து எட்டினது. கர்த்தர் அவர்களை காப்பாற்றும் நோக்கத்தில் கர்த்தருடைய வார்த்தை யோனாவுக்கு உண்டாகி, நீ எழுந்து நினிவேக்கு போய் அவர்களுக்கு விரோதமாய் பிரசங்கி என்றார். ஆனால் யோனாவோ கர்த்தரின் சத்தத்துக்கு கீழ்ப்படியாமல் அவர் சமூகத்தை விட்டு விலகி நினிவேக்கு செல்லாமல் தர்ஷீஷுக்கு போகிற கப்பலில் ஏறினான். இதை பார்த்த கர்த்தர் பெருங்காற்றை சமுத்திரத்தின் மேல் வரவிட்டார். அதனால் கப்பல் உடையும் என்று நினைக்கத்தக்க பெரிய கொந்தளிப்பு உண்டாயிற்று. அப்பொழுது கப்பற்காரர் யாவரும் பயந்து அவனவன் தன் தன் தேவனை நோக்கி வேண்டுதல் செய்து பாரத்தை லேசாக்கும்படிக்கு கப்பலில் இருந்த சரக்குகளை சமுத்திரத்தில் எறிந்துவிட்டார்கள். ஆனால் யோனாவோவென்றால் கப்பலின் கீழ்த்தட்டில் இறங்கி போய் படுத்துக்கொண்டு அயர்ந்த நித்திரை பண்ணி கொண்டிருந்தான். அப்பொழுது மாலுமி அவனிடத்தில் வந்து, நீ நித்திரை பண்ணுகிறது என்ன? எழுந்திருந்து உன் தேவனை நோக்கி வேண்டிக்கொள், நாம் அமிழ்ந்து போகாதபடிக்கு சுவாமி ஒருவேளை நம்மை நினைத்தருள்வார் என்றான். மேலும் அவர்கள் யார் நிமித்தம் இந்த ஆபத்து நமக்கு நேரிட்டது என்று அறியும்படிக்கு சீட்டு போட்டார்கள். யோனாவின் பேருக்கு சீட்டு விழுந்தது. அப்பொழுது அவர்கள் யோனாவிடம், நீ யார்? எங்கிருந்து வருகிறாய்? உன் தொழில் என்ன? உன் தேசம் எது? நீ எந்த ஜாதியான் என்று அவனை பற்றி விவரங்களை அவனிடத்தில் கேட்டார்கள். அதற்கு யோனா, நான் ஒரு எபிரேயன், பூமியையும் சமுத்திரத்தையும் உண்டாக்கின பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி ஓடிப்போகிறவன் என்று அவர்களிடம் அறிவித்தான். அந்த மனுஷர் மிகவும் பயந்து அவனை நோக்கி, நீ ஏன் இதை செய்தாய்? சமுத்திரம் நமக்கு அமரும்படி நாங்கள் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு யோனா, நீங்கள் என்னை எடுத்து சமுத்திரத்தில் போட்டுவிடுங்கள், அப்பொழுது சமுத்திரம் உங்களுக்கு அமர்ந்திருக்கும். என் நிமித்தம் இந்த பெரிய கொந்தளிப்பு உங்கள் மேல் வந்ததென்பதை நான் அறிவேன் என்றான். அந்த மனுஷரோ கரை சேரும்படி வேகமாய் தண்டு வலித்தார்கள். ஆனாலும் சமுத்திரம் வெகு மும்முரமாய் கொந்தளித்து கொண்டே இருந்தபடியால் அவர்களால் கூடாமற் போயிற்று.
அப்பொழுது அந்த மனுஷர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, இந்த மனுஷனுடைய ஜீவனை நிமித்தம் எங்களை அழித்து போடாதேயும், குற்றமில்லாத இரத்தப்பழியை எங்கள் மேல் சுமத்தாதேயும், தேவரீர் உமக்கு சித்தமாயிருக்கிறபடி செய்கிறீர் என்று சொல்லி யோனாவை எடுத்து சமுத்திரத்திலே போட்டுவிட்டார்கள். உடனே சமுத்திரம் தன் மும்முரத்தை விட்டு அமர்ந்தது. அப்பொழுது அந்த மனுஷர் கர்த்தருக்கு மிகவும் பயந்து கர்த்தருக்கு பலியிட்டு பொருத்தனைகளை பண்ணினார்கள். யோனாவை விழுங்கும்படி ஒரு பெரிய மீனை கர்த்தர் ஆயத்தப்படுத்தியிருந்தார். அந்த மீன் அவனை விழுங்கிற்று. அந்த மீன் வயிற்றிலே யோனா ராப்பகல் 3 நாட்கள் இருந்தான். யோனாவோ அந்த மீனின் வயிற்றிலிருந்து தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். துதியின் சத்தத்தோடே உமக்கு பலியிடுவேன், நான் பண்ணின பொருத்தனையை செலுத்துவேன், ரட்சிப்பு கர்த்தருடையது என்று ஜெபித்தான். அவன் விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டு மீனுக்கு கட்டளையிட்டார். அது யோனாவை கரையிலே கக்கிவிட்டது. இரண்டாம் தரம் கர்த்தருடைய வார்த்தை யோனாவுக்கு உண்டாகி, அவர், நீ எழுந்து மகா நகரமாகிய நினிவேக்கு போய் நான் உனக்கு கற்பிக்கும் வார்த்தையை அதற்கு விரோதமாய் பிரசங்கி என்றார். யோனாவோ எழுந்து கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவர் வார்த்தையின்படியே நினிவேக்கு போனான். யோனா நினிவே நகரத்தில் பிரவேசித்து, இன்னும் 40 நாள் உண்டு, அப்பொழுது நினிவே கவிழ்க்கப்பட்டு போம் என்று கூறினான். அப்பொழுது நினிவேயிலுள்ள ஜனங்கள் தேவனை விசுவாசித்து உபவாசம் செய்து பெரியோர் முதல் சிறியோர் மட்டும் ரெட்டுடுத்தி கொண்டார்கள். இந்த செய்தி நினிவேயின் ராஜாவுக்கு எட்டின போது அவன் தன் சிங்காசனத்தை விட்டு எழுந்து ரட்டை உடுத்திக் கொண்டு சாம்பலிலே உட்கார்ந்தான். மேலும் ராஜா நினிவேயில் எங்கும் மனுஷரும் மிருகங்களும் மாடுகளும் ஆடுகளும் ஒன்றும் ருசி பாராதிருக்கவும் மேயாமலும் தண்ணீர் குடியாமலும் இருக்கவும் மனுஷரும் மிருகங்களும் ரட்டினால் மூடிக்கொண்டு தேவனை நோக்கி உரத்த சத்தமாய் கூப்பிடவும் அவரவர் தம் தம் பொல்லாத வழியையும் தம் தம் கைகளிலுள்ள கொடுமையையும் விட்டு திரும்பவும் கடவர்கள் என்று கட்டளை போட்டான். ஒருவேளை தேவன் மனஸ்தாபப்பட்டு தம்முடைய உக்கிர கோபத்தை விட்டு திரும்பினாலும் திரும்புவார் என்று கூற சொன்னான். அவர்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவர்களுடைய கிரியைகளை பார்த்து தாம் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லியிருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார்.
ஆனால் யோனாவுக்கோ இது மிகவும் விசனமாயிருந்தது. அவன் கடும் கோபம் கொண்டு கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ கர்த்தாவே, நான் என் தேசத்தில் இருக்கும் போதே இதை சொல்லவில்லையா? இது நிமித்தமே நான் முன்னமே தர்ஷீசுக்கு ஓடிப்போனேன். நீர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவரும் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமான தேவன் என்று அறிவேன். இப்போதும் கர்த்தாவே, என் பிராணனை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளும். நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமாயிருக்கும் என்றான். அதற்கு கர்த்தர், நீ எரிச்சலாயிருக்கிறது நல்லதோ என்றார். பின்பு யோனா நகரத்திலிருந்து புறப்பட்டு கிழக்கே போய் அங்கே தனக்கு ஒரு குடிசையை போட்டு, நகரத்துக்கு சம்பவிக்கப் போகிறதை நான் பார்ப்பேன் என்று அதன் கீழ் நிழலில் உட்கார்ந்தான். கர்த்தர் யோனாவுக்கு நிழலுண்டாயிருக்கவும் அவனை அவன் மனமடிவுக்கு நீங்களாக்கவும் ஒரு ஆமணக்கு செடியை முளைக்க கட்டளையிட்டார். அதை ஓங்கி வளரவும் பண்ணினார். அந்த ஆமணக்கின் மேல் யோனா மிகவும் சந்தோஷப்பட்டான். மறுநாளிலோ கிழக்கு வெளுக்கும் நேரத்திலே தேவன் ஒரு பூச்சியை கட்டளையிட்டார். அது ஆமணக்கு செடியை அரித்து போட்டது. அதனால் அது காய்ந்து போயிற்று. பின்பு தேவன் சூரியன் உதித்த போது உஷ்ணமான கீழ்காற்றை கட்டளையிட்டார். அப்பொழுது வெயில் யோனாவுடைய தலையில் படுகிறதினால் அவன் சோர்ந்து போய் தனக்குள்ளே சாவை விரும்பி, நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமாயிருக்கும் என்றான். அப்பொழுது தேவன் யோனாவை நோக்கி, நீ ஆமணக்கு நிமித்தம் எரிச்சலாயிருக்கிறது நல்லதோ என்றார். அதற்கு அவன், நான் மரண பரியந்தம் எரிச்சலாயிருக்கிறது நல்லது என்றான். அதற்கு கர்த்தர், நீ பிரயாசப்படாததும் நீ வளர்க்காததும் ஒரு ராத்திரியிலே முளைத்ததும் ஒரு ராத்திரியிலே அழிந்து போனதுமான ஆமணக்குக்காய் பரிதபிக்கிறாயே. வலதுகைக்கும் இடதுகைக்கும் வித்தியாசமறியாத 1,20,000 பேருக்கும் அதிகமான மனுஷரும் அநேக மிருக ஜீவன்களும் இருக்கிற மகா நகரமாகிய நினிவேக்காக நான் பரிதபியாமல் இருப்பேனோ என்றார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவரும் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமான தேவன். தாம் நேசிக்கிற ஜனங்களுக்காக இப்படிப்பட்ட இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்து தம் ஜனங்களை காப்பாற்ற வல்லமையுள்ளவராயிருக்கிறார். இப்படிப்பட்ட ஆண்டவரை நாம் தெய்வமாக கொண்டிருப்பது எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம்!
யோனா கர்த்தரின் வார்த்தை மீறி கப்பலேறி போனான் தர்ஷீசுக்கு. யோனா கர்த்தரின் வார்த்தை மீறி கப்பலேறி போனான் தர்ஷீசுக்கு. கர்த்தர் கட்டளையிட கடல் கொந்தளி கப்பற்காரர் யாவரும் பயந்து நடுங்கினர். யோனாவோ கப்பலின் கீழ்த்தட்டில் சென்று நித்திரை செய்த வண்ணமாயிருந்தானே. யோனா யோனா கர்த்தரின் வார்த்தை மீறி கப்பலேறி போனான் தர்ஷீசுக்கு. யார் நிமித்தம் இந்த கேடு நேர்ந்ததென்று அறியும்படி கப்பற்காரர் யாவரும் சீட்டு போட்டனர். யோனாவின் பேருக்கு சீட்டு விழுந்ததால் யோனாவை கடலிலே தூக்கி போட்டனர். யோனா யோனா கர்த்தரின் வார்த்தை மீறி கப்பலேறி போனான் தர்ஷீசுக்கு. அந்தோ பரிதாபம், அங்கோர் மீன் வயிற்றில் அழகான அண்ணன் யோனா மாட்டிக்கொண்டானே. ராப்பகல் 3 நாட்கள் சாப்பிட ஒன்றுமில்லை, கூக்குரலிட்ட வண்ணமாயிருந்தானே. யோனா யோனா கர்த்தரின் வார்த்தை மீறி கப்பலேறி போனான் தர்ஷீசுக்கு. கர்த்தர் கட்டளையிட கடல் மீன் விரைந்து வந்து யோனாவை கரையோரம் கக்கிவிட்டது. கர்த்தரின் சத்தம் கேட்டு கீழ்ப்படிந்த யோனா நினிவேயை நோக்கி புறப்பட்டானே. யோனா யோனா கர்த்தரின் வார்த்தை கேட்டு கீழ்ப்படிந்து போனான் நினிவேக்கு. யோனா கர்த்தரின் வார்த்தை கேட்டு கீழ்ப்படிந்து போனான் நினிவேக்கு.